எனது இனிய தமிழ் நண்பர்களே, தெய்வீக குரலில் மனித குரல் என்ற இந்த தலைப்பில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மனம் மகிழும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAA மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியில் நாம் திருவள்ளுவர் எழுதிய குறள்களுக்கு உண்டான சிறுகதைகளை பார்த்து வருகிறோம். குறளின் கருத்தும் பொருளும் கதை வடிவில் நன்றாக புரியும் என்பதற்கே இந்த முயற்சி. தற்கால மனித வாழ்வில் நடைபெறும் நிகழ்வுகளை கதைகளின் பொருளாக கொடுத்துள்ளதால் திருவள்ளுவர் கருத்துக்கள் எக்காலமும் பொருந்தும் என்பதை நாம் உணரலாம். குறளின் கருத்தையும் கதையையும் இணைந்து ரசிக்க கேட்டுக்கொள்கிறேன். தற்போது அவர் எழுதிய தவம் அதிகாரத்தில் மூன்றாம் குறள், இது எண்ணிக்கைப்படி 263ஆம் குறள். குறள் என்னவென்றால், துறந்தார்க்கு துப்புரவு வேண்டி மறந்தார்க்குள் மற்ற அவர்கள் தவம். இதன் பொருள் என்னவென்றால், துறந்தவருக்கு துணை நிற்க விரும்புகிறோம் என்பதற்காக தாங்கள் கடைபிடிக்க வேண்டிய தவ ஒழுக்கத்தை மற்றவர்கள் மறந்துவிடக்கூடாது. அதை தொடர்ந்து செய்தலே நல்லது. இதன் கதையை பார்ப்போம். குரு சன்னிதானம் ஸ்ரீ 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 சச்சிதானந்த சரஸ்வதி குரு சுவாமிகள் பகவான் ஆதிசங்கரர் கோட்பாடுகளை மேற்கொண்டு பக்தர்களை வழி நடத்துகிறார். ஆன்மீக அன்பர்களுக்கு அருள்பவர் அவர். மிக எளிமையான வாழ்வு வாழ்கிறவர். திருவண்ணாமலை கிரிவல பாதையில் ஆன்மீக அன்பர் குரு பிரசாத் என்பவர் தந்த 16 சென்ட் நிலத்தில் சிறிய மடம் உண்டாக்கி சந்திரமௌலீஸ்வரர் சன்னிதானம், அன்னதான மண்டபம், 3-4 சிஷ்யர்கள் இருக்க தங்குமிடம் என்று ஏற்பாடு செய்து கொண்டுள்ளார். அன்பர்கள் தரிசனத்திற்கு முன்பு அமர இளைப்பாற முன்புறம் கொட்டாரம் போடப்பட்டு அழகிய சுவாமி படங்கள், குடிநீர் வசதி செய்து தந்துள்ளார் ஆன்மீக அன்பர் குரு பிரசாத். ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள் காலையில் அண்ணாமலை சிகரத்தை வணங்கி சந்திர மௌலீஸ்வரர் பூஜை செய்வார். பக்தர்கள் பலரும் கலந்து கொள்வார். குரு பிரசாத் அண்ணாமலை சுவாமியை வேலை சூழலில் மறந்தாலும் ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகளை தினமும் தரிசிக்காமல் இருக்க மாட்டார். குரு பிரசாத் வர்த்தகர், சமுதாய ஆர்வலர், ஆன்மீக அன்பர். நகரத்தில் பல்பொருள் அங்காடி, கலைப்பொருட்கள், சுய உதவி குழுவினர், சிறை கைதிகள் தயாரிக்கும் பொருள்கள் விற்பனை, தானியங்கள் மொத்த வியாபாரம் என சுறுசுறுப்பாக அவருடைய செயல்பாடுகள் இருக்கும். பல பல விஷயங்களை அலைய வேண்டிய சூழலும் அவருக்கு உள்ளது தினமும். அவரது குரு பிரசாத் மனைவி சுமித்ரா குடும்பத் தலைவி, மகன் ராஜராஜன், மகள் மாதங்கி கல்லூரி படிப்பு உள்ளார்கள். இளமை செயல்பாடுகளில் மகிழ்வு என உள்ளவர்கள் அந்த மகன் மகள்.
சுமித்ரா தன் கணவன் படும் அலைச்சல் கண்டு அதை குறைக்க சொல்வார். குரு பிரசாத் கேட்க மாட்டார். மனைவி குழந்தைகள் மடத்திற்கு வரக்கூட அவ்வளவு விருப்பம் அவர்களுக்கு இருக்காது. குரு பிரசாத் கட்டாயத்தின் பேரில் விசேஷ பூஜைகளில் சற்று நேரம் வருவார்கள். சுவாமிகள் பக்தர்கள் பிரச்சனை, குழப்பங்கள், வேண்டுதல்கள் கேட்டு வழி நடத்துவார். பலர் மன நிம்மதி, ஆறுதல், வழிகாட்டுதல் பெறுவார்கள். நிறைய காணிக்கைகள் வரும். சுவாமிகள் அதே அநாதை விடுதிகள், ஆன்மீக செயல்பாடுகள், கல்வி உதவி என செலவு செய்து விடுவார். பல சமயங்களில் பக்தர்களின் காணிக்கையை அவரவர் ஊரில் அவரது குலதெய்வ கோயில்களுக்கு நல்ல அல்லது மற்ற நற்காரியங்களுக்கு செய்க என அவர்களிடமே கொடுத்து விடுவார். சுவாமிகள் எங்கும் நடைப்பயணம்தான். ஆன்மீக சாஸ்திர வேத நுணுக்கங்களை விஜயம் செய்யும் இடமெல்லாம் கூறி மனதை ஒருமுகப்படுத்துவார். இறை செயல்களை வருந்தாமல் மறுக்காமல் வாழ்வில் ஏற்கச் சொல்லுவார். இறைவன் வழிநடத்துவார் என்று தைரியம் கொடுப்பார். யாரும் குருசாமி பெரிய சாமி என அன்பாக அழைப்பர். குரு பிரசாத் தினமும் காலையில் எழுந்து உடற்பயிற்சி செய்து கணக்கு வழக்குகள் பார்த்து போன் செய்ய வேண்டியது செய்து அவசர அவசரமாக மடத்திற்கு வந்து விடுவார். மடத்தில் பக்தர்களுக்கு வேண்டிய வசதிகள், அன்னதான பிரசாத ஏற்பாடு, சுவாமிகளிடம் ஆசீர்வாதம் பெறுதல் என வேகமாக வாழ்க்கை அவருக்கு குரு பிரசாத்துக்கு நடந்தது. மீதி நேரம் தொழில் ஈடுபாடு, மாலை நேரம் மறுபடியும் மடத்திற்கு விசிட் என சென்றது. இது போன்ற செயல்களால் அவர் முன்பு செய்து வந்த வீட்டு பூஜைகள், குடும்பத்தாருடன் அந்யோன்ய பேச்சுக்கள், மற்றவரை வழிநடத்துதல், பணியாளருடன் நேரம், வாடிக்கையாளருடன் அன்பு என்று எதற்குமே நேரம் இல்லாமல் போய்விட்டது. இளம் வயதில் இருந்த விரதங்கள், உணவு கட்டுப்பாடுகள் கூட இப்போது அவருக்கு முடியவில்லை. வேக வாழ்வில் தொழிலில் சில முறை கோபம் பிடிவாதம் கூட வர ஆரம்பித்து விட்டது. இப்பொழுது அவரால் கட்டுப்படுத்த முடியவில்லை. அவரது ஆரோக்கியம் கெட்டு வருகிறது. மனைவி சுமித்ரா பலமுறை பொழுது போகாமல் தாய் வீடு, உறவு வீட்டிற்கு செல்வது வழக்கம். மகன் மகள் படிப்பில் தன்னடக்கத்தில் அக்கறை இல்லாமல் நண்பர்களுடன் செலவு, சுயநலம், பிடிவாத குணங்கள் என்று இருந்தனர். சுவாமிகள் குரு பிரசாத்திடம் பலமுறை தனி மனிதன் செய்ய வேண்டிய சுய செயல்பாடுகள், கடமைகள் அவசியம் கூறி குரு பிரசாத்தை திருத்த முயற்சித்தார். ஒரு முறை குரு பிரசாத் உடல்நலக்குறைவால் மருத்துவமனை 15 நாள் தங்க வேண்டி வந்தது. மனைவியிடம் மடத்து பொறுப்பையும் மகன் தொழில் மேற்பார்வையையும் மகளிடம் குடும்ப வேலைகளையும் மேற்பார்வை பார்க்க சொன்னார். எல்லாம் சொதப்பலாகிவிட்டது. பிறர் மனம் வருந்தும்படி ஆகிவிட்டது. தொழில் கெட்டுவிட்டது. குரு பிரசாத் உடல் தேறி வீடு வந்து சேவைகள், வாழ்வு, கட்டுப்பாடு யாவும் குடும்பத்திலிருந்து ஆரம்பித்தால் நலம் பெறும் என்று உணர்ந்தார். அடுத்த 2 வருட செயல்பாடுகளால் அவரது இல்லத்தில் பூஜைகள், உணவு பழக்க மாற்றம், மற்றொரு புரிந்து கடமை செய்தல், தொழில் கடமைகள், குடும்ப அந்யோன்யம், வாடிக்கையாளர் அன்பு என்று உண்டாகி பொதுநல மனப்பான்மை தொடங்கியது. இதனால் குரு பிரசாத் மகிழ்ந்தார். குரு பிரசாத் முன்பு போல் மட வேலையுடன் மற்றவற்றையும் செய்தார். அவருக்கு வாழ்வில் சாந்தம், அன்பு வந்து அவரை மகிழ்வித்தது. இத்துடன் இக்கதை முடிகிறது. அன்பு நண்பர்களே, வாழ்வில் நமக்கு கடமைகள் உண்டு, இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் கடமைகளுடன் ஒரு சிலவற்றை நாம் செய்துதான் ஆக வேண்டும். அப்போதுதான் அந்த கடமைகளால் வரும் பலன்கள் ஒளிபெறும். அதாவது ஒரு பலரை அனுசரிப்பது, தர்ம காரியங்கள் வீட்டில் செய்வதை விடாமல் செய்வது, ஒரு சில பூஜை காரியங்கள் நாம் செய்வதை பார்த்து நம் குழந்தைகள் அதை பின்பற்றும் பொழுது அவர்களது மனப்பான்மை தெளிவாவது என்று பல விஷயங்கள் இதில் உள்ளது. அதாவது முன் ஏர் எப்படி போகுமோ அப்படி பின்னேர் செல்லும் என்ற ஒரு பழமொழி இதில் ரொம்ப முக்கியமானது. அதாவது பிறக்கும் போதே எல்லாரும் எல்லாம் அறிந்து பிறக்கவில்லை. ஒரு சில வழிமுறைகள் நாம் ஏற்பாடு செய்து தர வேண்டியுள்ளது. பிறக்கும்போது, மண்ணில் பிறக்கும்போது எல்லாரும் குழந்தைகள் யாவரும் நல்லவர்கள்தான் என்ற கோட்பாடு நாம் எல்லாம் அறிந்ததே. அதை பக்குவப்படுத்தி அதை நாம் அவற்றை கொண்டு வந்து நல்ல வாழ்வில் சேர்ப்பது பெற்றோர்களே நம் கடமை, பெரியவர்களே நமது கடமை. இதில் தவறும் போது சமுதாய அமைப்பு மாறிவிடும். இதனை திருவள்ளுவர் கருத்தில் கொண்டு இம்மாதிரி ஒரு கடமையை அவர் வலியுறுத்துகிறார். நாமும் சிந்திப்போம். இத்துடன் கதை முடிகிறது. மேலும் ஒரு குரலுடன், அதன் கதையுடன், கருத்துடன், பொருளுடன் மீண்டும் உங்களை சந்திக்க விரும்பும் டாக்டர் எம். சந்திரசேகரன், SREE MEENAA மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியில் வரும் கதைகளும் படங்களும் பொருளும் யாவும் கற்பனையானவை, யாரையும் எதையும் குறிப்பிடுவன அல்ல. இக்கதையில் உள்ள படங்கள் வலைதளத்தில் எடுக்கப்பட்டவை. அதை பயிர்த்தவருக்கு எங்களது மனமார்ந்த நன்றி. இக்கதையினை மற்றவருக்கு அனுப்பி இலக்கிய சேவை செய்திட கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர், வாழ்க திருவள்ளுவர் எண்ணங்களும் செயல்களும். வணக்கம்.